Kovai மாநகருடைய மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது போக்குவரத்து பிரச்சனையா இருக்குது. இதை தீர்ப்பதற்கு இந்த பத்து ஆண்டு காலத்துல என்டிஏ அரசு எதுவுமே செய்யல, அதிமுக ஆட்சியும் செய்யாம விட்டுட்டாங்க. இந்த ரிங் ரோடை வந்து கொண்டுட்டு வரணும், அதே மாதிரி போத்தனூர் முனையம் கொண்டுட்டு வரப்படணும், மெட்ரோ போன்ற விஷயங்களை மக்கள் வலியுறுத்திட்டே வராங்க. அதுக்கு இந்தியா கூட்டணியும் திமுக கூட்டணி வந்து எந்த அளவுல முனைப்பு எடுப்பீங்க? அந்த வாக்குறுதியை மக்களுக்கு எப்படி கொடுக்க விரும்புறீங்க?
எங்களுக்கு வந்து முதல் கோரிக்கை வந்து இந்த போக்குவரத்து நெரிசலை தீர்ப்பது தான். இப்போ அதற்கு அதன் ஒரு கட்டமாக மெட்ரோ ரயில் திட்டத்தை விரைவில் அமல்படுத்த வேண்டும். எல்லா மக்களும் பார்த்திங்கன்னா பொது போக்குவரத்தை உபயோகப்படுத்த வேண்டும். அதன் ஒரு கட்டமாக மெட்ரோ விரைவில் அமல்படுத்த வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. அதே போல் நான்கு வழிச்சாலை என்பது இதுவரைக்கும் இங்கே சரியான நான்கு வழிச்சாலையே வரவில்லை. அதை அமைப்பதற்கும் நாங்கள் வந்து கடுமையாக கோரிக்கை வைக்கிறோம். அதே அதே போல் அதே போல் எல்என்டி பைபாஸ் ரோடு அது விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்று நீண்ட வருடங்களாக மக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அதிக விபத்துகள் நடக்கும் பகுதி அந்த எல்என்டி பைபாஸ் ரோடு, அதையும் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். புதிதாக அந்த நான்கு வழிச்சாலை என்பது தென்னக தமிழ் தென் தமிழ்நாட்டிற்கும் இந்த புறம் பார்த்தீர்களானால் கரூர் வழியாக திருச்சி வரைக்கும் நான்கு வழிச்சாலை என்பது நீண்டகால மக்களின் கோரிக்கை. இதை வந்து முன்னெடுத்து நாங்கள் செல்வோம்.
இப்போ நீங்க வந்து களத்துல பணியாற்றி இருக்கிறீங்க, மேயரா இருந்திருக்கிறீங்க. இன்னும் கோவை மாநகரை மேம்படுத்துவதற்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்க? மக்கள் என்ன கேட்டிருக்கிறாங்க?
முதல் கட்டமாக இந்த தொழில் அதான் தொழில்துறை வந்து திரு மீண்டும் பழைய கோவை மாறுவதற்காக தொழில்துறை வந்து மீண்டும் செழிப்பு செழிக்கும் வகையில் மாறுவதற்காக முதல் கட்டமாக விமான நிலைய விரிவாக்கம் தான் கேட்கிறார்கள். விமான நிலைய விரிவாக்கம் நடந்தால் கொங்கு மண்டலத்திற்கே ஒரு பெரிய எழுச்சியாக இருக்கும். நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிகள் வரும், நிறைய தொழிற்சாலைகள் வரும். இது வந்து நீண்ட காலமாக மக்கள் கேட்டுக்கொண்டிருக்க தொழில் தொழில் சார்ந்த அமைப்புகள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. இதை முதல் கோரிக்கையாக நாங்கள் வைக்கப் போகிறோம்.